அப்பப்பப்பப்பா, இந்த அடிக்கிற வெயிலுக்கு திருவிளையாடல் படத்துல வர தனுஷ் மாதிரி மூஞ்சிக்கு, கைக்கு, காலுக்கு ஃபேன் வச்சு தூங்க வேண்டியதா இருக்கு.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
அப்படி தனித்தனியா ஃபேன் வாங்குறதுக்கு பதிலா இஎம்ஐல ஒரு ஏசியை வாங்கி போடலான்னு பார்த்தா current bill எக்கச்சக்கமா ஏறுது. அப்படியே AC வாங்கி போட்டு கூலிங்கே வர மாட்டேங்குது.
இலவு கரண்ட் எங்க போச்சுன்னு தெரியல. பாதியில வருது, பாதியில போகுது, பாடையில போறது. டேய் ஈபி, போட்டு விடுங்கடா கரண்ட.
இந்த ஃபேன் சவுண்டு கேட்காம தூக்கமும் வர மாட்டேங்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கும் இருக்கா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான்.
It's ரொம்ப கிளியர் ஸ்கை. சூரியன் scolding, it's too hot, வேர்த்து coating, time is up.
First, மாடி வீடு அண்ட் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்களுக்கு ஒரு ஐடியா. AC போடும்போது லைட்டு ஃபேன்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா current bill அதிகமாக தான் இழுக்கும். அதுவும் இல்லாம இதுல வர ஹீட்டையும் AC தான் கூல் பண்ணும். சும்மாவே மாடி வீடு அப்பார்ட்மெண்ட்லாம் நல்லா ஹீட்டா இருக்கும். இதுல ஃபேன்லாம் போட்டீங்கன்னா சீலிங்ல இருக்க ஹீட்டையும் சேர்த்து இறக்கும். இதெல்லாம் சரி பண்றதுக்கு ஏசிக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும். இதுலதான் கடுப்பாயி நான் உனக்கு கூலிங் கொடுக்கறதே பெருசு, இதுல நீ மேற்கொண்டு வேற ஹீட்டை இறக்குறியான்னு கரண்ட் பில்ல வச்சு செஞ்சிரும்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது.
இந்த ஃபேன் சவுண்டு இல்லாம எனக்கு தூக்கமே வராதுன்னு சொல்றவங்களுக்கு சீலிங் ஃபேனுக்கு பதிலா டேபிள் ஃபேன் யூஸ் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் ஃபேன் யூஸ் பண்ணாம இருக்கிறது நல்லது.
நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நான் கேட்கணும்.
தனி வீட்டுல தங்கி இருக்கவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. AC ஒரு 22 24ல வச்சுட்டு ஃபேனை ஒரு 3ல வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். ஏன்னா தனி வீட்டுல இருக்கவங்களுக்கு ஹீட்டு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். AC போடாத நேரத்துல ஜன்னல் கதவெல்லாம் கொஞ்சம் திறந்து வச்சீங்கன்னா ரூம்ல இருக்க ஹீட்லாம் கொஞ்சம் ரெடியூஸ் ஆயிரும். அதனால ஏசிக்கு கொஞ்சம் வேலை கம்மி, கரண்ட் பில்லும் கம்மி. ஆனா மறக்காம AC போட்டிருக்கும் போது ஜன்னல் கதவை திறந்திருக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு save electricity, save future. ஐயோ இல்ல இல்ல, இப்போதைக்கு save electricity, save current bill. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.